Hello everyone, welcome to Dynamics tnpsc hub. நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா INM கொஷின்ஸோட பார்ட் 8 பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட சின்ன சின்ன சப்போர்ட் கூட எனக்கு மிகப்பெரிய வெற்றியாக இருக்கும். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ நம்ம என்ன கொஷின் பார்க்க போகிறோம்னா, research assistant in the Institute of Veterinary Medicine Ranipet அந்த எக்ஸாமில் கேட்கப்பட்ட கொஷின்ஸ் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். சரிங்களா? காந்தி ஒத்துழையாமை இயக்கத்தை திரும்ப பெற முடிவு செய்தார். Yes, correct. மக்களால் பல்வேறு வன்முறை சம்பவங்கள் நடத்தப்பட்டன. குறிப்பாக 1922 சௌரி சம்பவம் நடத்தப்பட்டது. Yes, correct. Uttar Pradesh கோராக்பூரில் 22 காவலர்கள் வந்து காவல் நிலையத்தில் வச்சு தீ கொளுத்தி விட்டுருவாங்க. அமைதியாக ஊர்வலம் சென்ற விவசாயிகளை வந்து காவலர்கள் தாக்க முற்பட்டதால் அவங்க ஆத்திரத்தில் அதை பண்ணுவாங்க. இந்த சம்பவத்தால் காந்தி வந்து ஒத்துழையாமை இயக்கத்தை பின்வாங்குவார். இது வந்து மோதிலால் நேரு, சிஆர் தாஸ் இந்த மாதிரி ஒரு நல்லா போய்கிட்டு இருக்க சமயத்தில் இவர் பின்வாங்குறாரே அப்படின்ற ஒரு வெறுப்பு உண்டாக்கும். சரிங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின், தொழிலாளன் என்னும் தமிழ் செய்தித்தாளை வெளியிட்டவர் யார்? எஸ், சிங்காரவேலர். தொழிலாளர்களுக்கான மே தினம் உருவாக்கி வரும் நம் சிங்காரவேலர் அவர்களே. தொழிற்சாலை சங்கம், தொழிலாளர் சங்கம் அப்படின்றத முதன் முதல்ல ஏற்படுத்தி வரும் சிங்காரவேலர். தொழிலாளர் சங்கம் எவ்வளோ இம்பார்ட்டன்ட் அப்படின்றனா இன்னைக்கு நம்ம விடுதலை படத்தில் அழகாக சொல்லியிருப்பாங்க. இன்னைக்கு நமக்கு லீவும் நல்ல சம்பளமும் கரெக்டான வாழ்க்கை முறையும் ஒரு கார்பரேட்லேருந்து கிடைக்குதுன்னா அதுக்கு முக்கியமான காரணம் தொழிலாளர் சங்கம். சரிங்களா? நெக்ஸ்ட் கொஷின், இந்தியாவில் ஆங்கிலேயர்கள் கட்டிய முதல் கோட்டை செயின்ட் ஜார்ஜ் கோட்டை. ஓகே, நெக்ஸ்ட் கொஷின், கீழே கொடுக்கப்பட்டுள்ள கால வரிசைப்படுத்த சொல்லியிருக்காங்க. கிரிப்ஸ் தூதுக்குழு 1942, தண்டி யாத்திரை 1930, காந்தி இர்வின் ஒப்பந்தம் நமக்கு நல்லா தெரியும் மார்ச் 5 1931 அப்படின்றது தெளிவாக தெரிஞ்சுக்கணும். முதல் வட்டமேசை மாநாடு 1930. ஸோ கவனமாக ஃபில் பண்ணுங்க. ஓகேங்களா? முதல்ல முதல்ல தண்டி யாத்திரை 1930, அதுக்கப்புறம் முதல் வட்டமேசை மாநாடு, அதுக்கப்புறம் காந்தி இர்வின் ஒப்பந்தம், கடைசியாக கிரிப்ஸ் தூதுக்குழு. ஓகே, காலக்கோடை தயவு செய்து படிச்சுட்டு போங்க. 10th புக்கில், புது புக்கில் பின்னாடி காலக்கோடு தெளிவாக இருக்கும். இந்த வீடியோ பார்க்கும்போது நீங்கள் புக் எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா, நான் ஈச் அண்ட் எவ்ரி வீடியோவில் நான் சொல்கிற விஷயம் என்னென்னா, புக்கை எடுத்து கையில் வச்சுக்கோங்க. அது உங்களுக்கு மிகப்பெரிய உதவியாக இருக்கும். இந்த கொஷின்லாம் ஈஸியாக ரீகால் பண்ணிடலாம். சரிங்களா? இதனைத் தொடர்ந்து திருவிதாங்கூர் மகாராஜா திருவிதாங்கூர் கோவில் நுழைவு பிரகடனத்தை வழங்கினார். வைக்கம் சத்தியாகிரகம் தான் கோயில் நுழைவு போராட்டம், ஆலய நுழைவு போராட்டம்ன்றது பெரியார் வந்து அது அழகாக பண்ணியிருப்பார். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட புக்கில் ரைட் சைடில் அந்த பேஜில் தெளிவாக இருக்கும். தயவுசெய்து படிச்சுட்டு போங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா, பிராமண அல்லாதர் இயக்கத்திற்கு அடித்தளமிட்டவர் யார்? ஜோதிராவ் பூலே. ஏன்னா ஜோதிராவ் பூலேயும் அவங்களோட மனைவி சாவித்ரா பூலே தான் முதன் முதல்ல பிராமண அல்லாதர் இயக்கன்ற போது அவங்க தான் முதன் முதல்ல பள்ளிகளுமே எல்லாமே ஆரம்பிப்பாங்க. சரிங்களா?
நெக்ஸ்ட் பாருங்க, வைக்கம் சத்தியாகிரகம் என்பது என்னுடைய போராட்டம். பிராமண அல்லாதவர்கள் கோவிலுக்குள் நுழைவதற்கான உரிமை. இதோட இந்த கொஷின்ஸ் 5 தடவை கேட்டாங்க. பெரியார்லேருந்து ஒரு கொஷின்ஸ் கன்ஃபார்ம். நீங்கள் வந்து பிச் பண்ணிடலாங்க. ஆக்சுவலாக டிஎன்பிஎஸ்சி அப்படின்றது கேட்ட கேள்விகளே மறுபடியும் கேட்பாங்க. ஆனால் அதுலேருந்து கொஞ்சம் மாறுபட்டு அந்த கண்டென்ட்டில் ஒரு ஆடட் பாயிண்ட் இருக்கும். இவ்வளோதாங்க விஷயம். தயவுசெய்து புக்குக்குள்ளே தான் கேள்வி இருக்குது. புக்கை மட்டும் படிங்க, புக்குலேருந்து வெளியே போகாதீங்க. எந்த ஒரு இன்ஸ்டியூட் குடிக்கிறதையும் நீங்கள் படிக்கிறதோட புக்கில் இருக்கிறத படித்தாலே நீங்கள் வெற்றி உறுதி செய்யப்படும். அதுக்கான ஆதாரம் தான் நம்மளோட சேனலோட வீடியோஸ் எல்லாமே. ஓகேங்களா? அது உண்மைனா கமெண்ட்டில் எஸ் சார் அப்படின்னு சொல்லுங்கள். உங்களோட சின்ன சப்போர்ட் கூட எனக்கு மிகப்பெரிய வெற்றிங்க. நெக்ஸ்ட் பாருங்க, ராஜாராம் மோகன் ராய் பற்றிய கீழ்கூற்றுகள் எது உண்மை அப்படின்றது கேட்டிருக்காங்க. அவர் குழந்தை திருமணத்திற்கு எதிராக போராடினாரா? எஸ், கரெக்டு தான். உடன்கட்டைக்கு எதிராக பிரச்சாரம் செய்தார். எஸ், அவர் 1829 சதி என்னும் உடன்கட்டை ராஜாராம் மோகன் ராய் உருவாக்க பாடுபடுவார் வில்லியம் பெண்டிங் பிரபுவோட. சரிங்களா? மேலும் பிரிட்டிஷ் அரசுடன் சேர்ந்து அதை ஒழிப்பில் வெற்றி பெற்றார். Yes, correct. Hindu மதத்தில் இருக்கும் உருவ வழிபாட்டை வழிபாட்டு முறையில் எதிர்த்தார். எஸ், அவர் உருவ வழிபாடு இல்லை அப்படின்னு சொன்னார். இயற்கை நம்மளோட இதுலையுமே பார்த்தீங்கன்னா தமிழ் புத்தகத்தில் இயற்கையை வெட்ட வெளியாக கடவுளாக வழிபட்டவர் வந்து கடுவெளி சித்தர் நமக்கு தெரியும். சரிங்களா? அடுத்து சமஸ்கிருத மொழி மூலம் பாரம்பரிய கல்வியை பரப்ப போராடினார். இல்லைங்க, அவருக்கு தெரியும், பட் ஆனால் இது கிடையாது, அதெல்லாம் மெயின் மேட்டர் கிடையாது. ஓகே, நெக்ஸ்ட் பாருங்க, மாஸ் இன்டர்வியூர் அப்படின்ற எக்ஸாமில் public health and preventive medicine அதில் கேட்கப்பட்ட, நான் இதாங்க சொல்கிறேன், டிஎன்பிஎஸ்சியில் கிட்டத்தட்ட 14 எக்ஸாம் நடந்திருக்கு 2023, அதுக்கப்புறம் 24 வந்து 14 எக்ஸாம் இந்த மாதிரி நடந்திருக்கு. இதில் கேட்கப்பட்ட எல்லா கொஷின்ஸும் உங்களுக்கு நான் எடுத்து வச்சுருக்கேன். இது கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு கைட்லைன்ஸாக இருக்கும். நிச்சயமாக நீங்கள் INM முடிச்சுட்டு இந்த வீடியோ ஸ்டார்ட்லேருந்து ஒரு 7 வீடியோ வரும். நீங்கள் பொறுமையாக பார்த்தாலே நீங்கள் INM ஸ்ட்ராங்காக இருக்கீங்களா வீக்காக இருக்கீங்களான்றது கம்ப்ளீட்டாக நீங்கள் அவுட்டர் நோட் தெரிஞ்சுக்கலாம். தயவு செய்து புக்கை கையில் வச்சுக்கோங்க, புக்கை கையில் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு பாருங்கள், எங்கே எப்போது பெரியார் காங்கிரஸ் கட்சியை விட்டு வெளியேறி சுயமரியாதை இயக்கத்தை ஆரம்பித்தார்? எஸ், காஞ்சிபுரம் 1925. 1925 தான் சுயமரியாதை கட்சியை அவங்க ஆரம்பிக்கிறாங்க. ஓகே, நெக்ஸ்ட் பாருங்க, அதோட முதல் மாநாடு வந்து செங்கல்பட்டில் நடக்கும். சரிங்களா? கல்வியில் சீர்திருத்தங்களுக்காக பின்வரும் நோக்கங்களை கோத்தாரி கல்விக்குழு, இது ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். கோத்தாரி கல்விக்குழு வந்து இது ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடியும் கேட்டிருக்காங்க, பட் இதில் ஒரு தடவை கேட்டிருக்காங்க 1964. இது வந்து கல்வியில் இந்தியாவில் கல்வி வளர்ச்சி, பெண்களுக்கான பள்ளிகள் அப்படின்ற யூனிட்ஸில் இன்வால்வ் ஆகும். அது பார்த்தீங்கன்னா என்ன சொல்லுதுன்னா, இந்தியாவில் கல்வி சீர்திருத்தம் அப்படின்றது சமூகம் மற்றும் தேசிய ஒருங்கிணைப்பை அடைதல், நவீன மயமாக்கல் செயல்முறைகளை துரிதப்படுத்தல், சமூகம் மற்றும் தார்மீக ஆன்மீக மதிப்பீடுகளை வளர்ப்பது. ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின், 1891 நிறுவப்பட்ட திராவிட மகாஜன சபை அதன் முதல் மாநாட்டை எங்கே நடத்தியதுன்னு கேட்டால் நீலகிரியில்.
பாகிஸ்தான் பிரிவினை கோட்பாட்டை முதன் முதலில் குறிப்பார் முகமது இக்பால். ஏன்னா அந்த எண்ணம் அவர்கிட்ட தான் இருக்கும். ஆனால் பாகிஸ்தான் அப்படின்ற பதத்தை யார் உருவாக்கானா கேம்பிரிட்ஜ் மாணவரான ரகமது அலி. ஓகேங்களா, நல்லா தெரிஞ்சுக்கோங்க. நெக்ஸ்ட் கொஷின், சிட்டாங் ஆயுத படைத்தாக்கம் வந்து நமக்கு நல்லா தெரியும். சிட்டாங் ஆயுத சூர்யாசன், கல்பனா தத் தான் இருப்பாங்க, ரொம்ப முக்கியம். கான்பூர் சதி வழக்கில் பார்த்தீங்கன்னா எம்.என். ராய், லாகூர் சதி வழக்கு பகத்சிங், மீரட் சதி வழக்கில் பெஞ்சமின் பிராட்லின்னு இருக்கு. ஸோ தயவுசெய்து இதெல்லாம் 12th புக்கில் தான் ஐஎன்எம்ல இருக்குது. தயவுசெய்து புக்கை படிங்க, புக்கில் இருந்தால் கேள்வி வரும். புக்கு தான் உங்களோட சோர்ஸ் ஆஃப் சக்ஸஸ். ஓகே, கீழ்கண்டவற்றில் இந்தியாவில் ஆங்கில அரசுக்கு எதிராக திட்டமிட்டு நடத்தப்பட்ட தொழிலாளர்களின் முதல் வேலை நிறுத்தங்களில் ஒன்றாகும் அப்படின்றது கோரல் நூற்பாலை வேலை நிறுத்தம். முதல் முதல்ல வேலை நிறுத்தம் நடந்துகிட்டது கோரல் நூற்பாலை வேலை நிறுத்தம். இது 10th புக்லேயும் இருக்குது, உங்களோட 12th history புக்லேயும் இருக்குது, மறக்காமல் படிச்சுக்கோங்க. நெக்ஸ்ட், பத்திரிகை சுதந்திரம் வேண்டி உச்சநீதிமன்றத்தில் ஒரு மனுவை தாக்கல் செய்த சமூக சீர்திருத்தவாதி யாருன்னா ராஜாராம் மோகன் ராய். சரிங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர் தமிழ்நாடு ஹிந்தி ரிலீஜியஸில் கேட்கப்பட்ட INM questions. இந்திய பிரிவினை தொடர்பாக பின்வரும் வாக்கியங்களில் எவை சரியானவைன்னு கேட்டிருக்காங்க. பிரிவினையை காங்கிரஸ் அங்கீகரித்ததா அப்படின்னு கேட்குறாங்க. எஸ், வேற வழி இல்லை, அதனால தெரியும் நமக்கு. ராட்கிளிஃப் தானே அந்த இது பண்ணார். மவுண்ட் பேட்டன் இந்திய பிரிவினை திட்டத்தை ஜூன் 2, 1947 வகுத்தார். எஸ், 1947ஆம் ஆண்டு இந்தியா இரண்டு சுதந்திர நாடுகள் உருவாக வழி செய்தது. கரெக்ட். ஏன்னா நமக்கு தெரியும், நம்ம இந்தியாவை அழகாக பிரித்தது வந்து ராட்கிளிஃப் அப்படின்றத கூப்பிட்டு வந்து பிரிச்சிருப்பாங்க. சரிங்களா? அந்த டைமில் மவுண்ட் பேட்டன் தான் இருப்பார். அதை அதெல்லாம் சொல்லுவாங்க. சரிங்களா? நெக்ஸ்ட்டு பாருங்கள், தமிழ்நாட்டில் ராஜாஜி தலைமையின் கீழ் நடைபெற்ற வேதாரண்ய நடையின் போது கலந்து கொண்ட சத்தியாகிரகிகள் எத்தனை பேர்னா நல்லா கவனிச்சுக்கோங்க. நம்ம காந்திஜி போகும்போது 78 தொண்டர்களோடு போயிருப்பார், இவர் 100 பேரோட போயிருப்பார். தயவு செய்து இது தவறான இது கரெக்ஷன் பண்ணிக்கோங்க. அவங்க 98 கொடுக்குறாங்க, இது தப்பு. இது 100 தொண்டர்களோட தான் அவர் திருச்சியிலேருந்து வேதாரண்யம் வரையும் செல்வார். சரிங்களா? மேலேயுமே நான் ஜூன் 2, 1947 அதையும் பார்த்துக்கோங்க. தயவுசெய்து இந்த கொஷின்லாம் படிக்கும்போது புக்கை கையில் வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்து பாருங்கள், பிரிட்டிஷ் இந்தியாவின் சுதேசி இயக்கத்துடன் தொடர்புடைய ஆளுமைகள் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? நமக்கு ஒன்றே ஒன்று தெரியுங்க, நமக்கு சுதேசி ஸ்டீம் நேவிகேஷன் நிறுவனம் வ.உ. சிதம்பரம் பிள்ளையால் ஆரம்பிக்கப்பட்டது. அவ்வளோதாங்க விஷயம். அடுத்து அப்ரிவேஷன் கேட்டிருக்காங்க பாருங்க. எஸ்ஐபிஏனா சவுத் இந்தியன் பீப்புள் அசோசியேஷன் கிடையாதுங்க. ரெண்டாவது பாருங்க, SILF South Indian Legal Federation அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நமக்கு தெரியும் தென்னிந்திய கூட்டமைப்பில் அது வரும். ஓகே, சவுத் இந்தியன் லிபரேஷன்னா லீகலான்னு செக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, கீழ்கண்டவற்றை பொறுத்துக.
வைத்தியநாத ஐயர் ஆலய நுழைவு போராட்டம், இது 10th புக்கில் இருக்குங்க. ருக்குமணி லட்சுமிபதி அவங்களும் 10th புக்கில் இருக்காங்க. அவங்க பார்த்தீங்கன்னா உப்புச்சதியார போராட்டம்லாம் அவங்க இருந்திருப்பாங்க. சரிங்களா? அடுத்து பிரகாசம், அவரும் உப்புச்சதியார் போராட்டம், டி பிரகாசம் அதெல்லாம் வந்து உப்பு சதியாரத்தில் இருப்பாங்க. சரிங்களா? அவர் வந்து ஆந்திர கேசரின்னு போட்டிருக்காங்க. வரதராஜ நாயுடு மதுரை ஹார்வி தொழிற்சாலை சங்க நிறுத்தம். இது நமக்கு நல்லா நம்ம புக்கில் தெளிவாக இருக்குது. வைத்தியநாத ஐயர் ஆலய நுழைவு போராட்டம். சரிங்களா? 1951ஆம் ஆண்டு ஜமீன்தார் ஒழிப்பு முறை சட்டத்தின் விளைவு என்ன அப்படின்னு கேட்டோம்னா, குத்தகைதாரர்கள் மங்கதாரர்கள் 65 லட்சம் ஹெக்டேர் நிலத்தை உரிமையை பெற்றனர். சரிங்களா? டாக்டர் எஸ் தர்மம்மாள் பொறுத்துகள் கேட்டிருக்காங்க. இது ஸ்கீம் திருமண உதவி திட்டம். டாக்டர் எஸ் தர்மம்மாள் யாருன்னு பார்த்தீங்கன்னா விதவை மறுமணம் அப்படின்றதுல ஈவே மணியம்மையார் நினைவுன்றது ஏழை விதவையின் தாய் பெண்கள். ஓகே. அடுத்து பார்த்தீங்கன்னா முத்துலட்சுமி ரெட்டி வந்து கலப்பு திருமணம், அன்னை தெரசா வந்து அனாதை பெண்கள். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஷின், கம்பைன்ட் இன்ஜினியரிங் சர்வீஸில் கேட்கப்பட்ட கொஷின்ஸ் கவனமாக பாருங்கள். கிழக்கிந்திய அசோசியேஷன் எப்போது ஏற்படுத்தப்படுது? சென்னை வாசிகள் சங்கம் 1852 நமக்கு நல்லா தெரியும். சென்னை மகாஜன சங்கம் 1884, இந்திய தேசிய காங்கிரஸ் 1884 தான். ஓகே, கவனமாக ஃபில் பண்ணிக்கோங்க. சாரி, இந்திய தேசிய காங்கிரஸ் 1885. ஓகே, நெக்ஸ்ட் பாருங்கள். பின்வரும் காரணங்களாக 1942ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 8ஆம் நாள் காங்கிரஸ் வந்து வெள்ளையனை வெளியேறு அப்படின்ற தீர்மானத்தை நிறைவேற்றியது எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிரிப்ஸ் தூதுக்குழுவின் தோல்வி. கரெக்ட். இந்தியாவை நோக்கி ஜப்பானியர் படைகள் புறப்படுவதால். Yes, correct. ஆக்சுவலாக ஆங்கிலேயர்கள் நமக்கு விடுதலை கொடுத்ததே நம்ம தோற்று போயிருவோமோன்ற பயத்தில் தான் கொடுத்துருப்பாங்க. அவர் ஜின்னாவின் கோரிக்கையெல்லாம் ஆட்டத்தில் கிடையாதுங்க. ஆங்கிலேயர்கள் இந்தியர்களின் விடுதலை கோரிக்கை ஏற்றுக்கொள்ள கட்டாயப்படுத்துறதுக்காக. Yes, correct. Soviet union ஆதரிப்புக்காக இல்லைங்க. சரிங்களா? அரசியல் கைதிரிசங்கள் விட்ட முதல் செய்தித்தாள் இந்தியா. நம்ம பாரதியார் வந்து அழகாக அதை வெளியிடுவார். கருத்து படத்தை வெளியிட்டவர் நம்மால் தான். கேலி சித்திரம் அப்படின்றது இன்னைக்கு கார்ட்டூன் சொல்கிறோம் பார்த்தீங்களா, அதுதான். டாக்டர் அனிபெசன்ட் அம்மையார் அவர்கள் தியோசபிக்கல் சொசைட்டியில் இருந்தார். அதில் தியோசபி என்பதின் விளக்கம் யாதுன்னா, தியோசபிக்கல்னா கடவுளை பற்றி அறிவு. அந்த கடவுளை பற்றிய அறிவு தான் இவங்க வந்து என்னன்னா தெய்வீக உரிமை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கொஞ்சம் அதை பார்த்துக்கோங்க. சரிங்களா? கடவுளை பற்றிய அறிவு. ஓகே, இங்கே தப்பாக கொடுத்துருக்காங்க, அதை நான் உங்களுக்கு ரவுண்ட் பண்ணி காமிச்சிருக்கேன். சரிங்களா? நெக்ஸ்ட் கொஷின், பின்னொரு கான் அப்துல் காபர் கான் பற்றிய கூற்றுகள். கான் அப்துல் காபர் கான் அப்படின்றவரே குடை கிட்மட்கர், எல்லை காந்தி அப்படின்னு சொல்லப்படுறவர் நமக்கு நல்லா தெரியும். கான் அப்துல் கான் ஒரு பலுஸ்தானத்தின் தலைவர். அது அந்த ஏரியாவோட டிஃபைன் இருக்கும். அவர் எல்லை காந்தி அப்படின்ற அழைக்கப்படுவார். சரிங்களா? அவர் கூட இவங்க நிறுவியர். எல்லாமே சரிதான். ஓகே, எந்த கட்சி இந்திய பிரிவினைக்கு எதிராக ஜூலை 1947 ஆண்டு கருப்பு தினமாக அறிவித்தது? ஹிந்து மகாசபை. வி.டி. சாவர்கர் வந்து அதை அறிவிச்சிருப்பார். அதுக்கப்புறம் ஜின்னா அங்கிட்டு போயிட்டு அறிவிப்பார். சரிங்களா? Hotel superintendent cum physical training அந்த எக்ஸாமில் கேட்கப்பட்ட INM questions. Chennai மகாஜன சபையின் முதல் தலைவர் பி. ரங்கையா. ஜார்ஜ் சோபு மதுரையில் தன்னாட்சி இயக்கத்தை ஏற்படுத்திய முக்கிய பங்கு வகித்தார். Yes, correct. George Sopu தான் நம்ம ரோசா புத்திரைன்னு அன்போடு கூப்பிடுறோம். முஸ்லீம் லீக்கின் யாகு பத்ஸ் நிறுவனர். கரெக்ட். இந்திய எதிர்ப்பு மாநாடு சேலத்தில் நடைபெற்றது. கரெக்ட். நீல் தர்பன் நாடகம் மூலமாக இண்டிகோ பயிரிடும் விவசாயிகள் எண்ணெயில் கொடுத்து ஆங்கில கவனம் கொண்டு செல் தீனபந்து மித்ரா. தீனபந்து மித்ராவோட தான் நீல் தர்பன் அப்படின்றது இண்டிகோவின் கண்ணாடி அப்படின்றது தான் மெயின். ஓகே, நெக்ஸ்ட் அஞ்சலைமாள் தமிழகத்தின் டேஸ் பகுதியை சேர்ந்தவர். கடலூர் அஞ்சலைமாள் அப்படின்றதான் அவங்க பேரே. ஓகேங்களா? தென்னாட்டின் ஜான்சி ராணி அவங்க. ஓகே. தக்கான கல்விக் கழகம் என புகழ்பெற்ற அமைப்பை தீவிரமாக முன்னெடுத்து சென்றவர் எம்ஜி ரானடே. ரொம்ப ரொம்ப முக்கியம் எம்ஜி ரானடே. அதில் கண்டிப்பாக கேட்பாங்க, மைண்டில் வச்சுக்கோங்க. அலிகார் இயக்கம் சர் சையத் அகமது கான் அவர் தான் சொல்லுவார், இந்துக்களும் முஸ்லீம்களும் அழகிய பறவையின் இரு கண்கள் அப்படின்றது சொல்லியிருப்பார். அகமதியா இயக்கம்ன்றது மிர்சா குலாம் அகமது. தியோபந்த் இயக்கம் நமக்கு புக்கில் இருக்கு. முகமது காசிம் நானது, நவ அல் உல்மலா சிப்லி மாமி. ஓகே. சென்னை மாநிலத்தில் ஒடுக்கப்பட்ட மக்கள் பிரிவிலிருந்து முதன்முறையாக சட்டமேதைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டவர் MC ராஜா. புக்கில் இருக்குங்க. MC ராஜா முதன் முதல்ல ஒடுக்கப்பட்ட மக்கள் பிரிவிலிருந்து முதன் முறையாக சட்டமேதைக்கு தேர்ந்தெடுத்த MC ராஜா. நீங்கள் நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா பெண்களில் சட்டமேதைக்கு தேர்ந்தெடுக்க முதல் பெண்மணி முத்துலட்சுமி ரெட்டி அவர்கள். சரிங்களா? நெக்ஸ்ட், ஈஸ்வர சந்திர வித்யாசாகர் பற்றிய சரியான அறிக்கையை பெண் கல்விக்கு போராடினார். Yes, correct. விதவை திருமணம் அதுக்கும் போராடி இருப்பார். சரிங்களா? குழந்தை திருமணம் அப்படின்றது தாண்டி ஒரு போராடி இருப்பார். ஓகே, அது விதவை திருமணத்துக்கு போராடுவார். புக்கில் எடுத்து பாருங்க, இதில் தப்பாக கொடுத்துருக்காங்க. சரிங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின், ஓடா நிலையில் ஆங்கிலேயருக்கு எதிரான குரில்லா போர் முறையை கையாண்டவர் தீரன் சின்னமலை. கரெக்டுங்க. சூரத்தில் நடைபெற்ற காங்கிரஸ் மாநாட்டில் காங்கிரஸ்க்கு அடுத்த தலைவராக தேர்ந்தெடுக்க யாருடைய பெயரை தீவிர தேசியவாதிகளால் முன்மொழியப்படுது? லாலா லஜபதி ராய். Yes, correct. ஏன்னா அந்த டைமில் தான் அவருக்கும் இன்னொருத்தருக்கு சண்டை வரும். சரிங்களா? நெக்ஸ்ட், பாரதியார் மறைந்த ஆண்டு 1921. இதெல்லாம் ரொம்ப ரேராக கேட்பாங்க. ராஜாஜி பதவி விலக காரணமான திட்டம் குலக்கல்வி திட்டம். ராஜாஜி வந்து எப்பயுமே அவரோட சாணக்கியர் அப்படின்னுவாங்க, அரசியல் சாணக்கியர் ராஜாஜி. அவர் என்ன பண்ணுவாருன்னு பார்த்தீங்கன்னா, ஏதாவது பிரச்சனை இருந்தால் உடனே தான் அதுக்கு காரணம் இல்லை அப்படின்ட்டு டக்குன்னு பதவி விலகிடுவார். சரிங்களா? அதால் அவர் அக்செப்ட் பண்ணிக்கிறவே முடியாது. தப்பு, அது சரி பண்ணிக்கிறேன்னு சொல்ல மாதிரி டக்குன்னு பதவி விலகுறேன். குலக்கல்வி திட்டமும் அதான் பண்ணுவார். டப்புன்னு அவர் இந்தி கட்டாயப்படுத்துவார். அது இந்தி எதிர்ப்பு போராட்டம்னா பதவி விலகிடுவார். சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா காலவரிசைப்படுத்திக்கிட்டு வங்க பிரிவினை 1905, ஒத்துழையாமை இயக்கம் 1920, கிலாபத் இயக்கம் சூரத் பிளவு 1907. ஸோ கவனமாக ஃபில் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட், திருச்சிராப்பள்ளி பிரகடனம் அப்படின்றத வெளியிட்ட மருது சகோதரர்கள். அவங்க அதை அழகாக அந்த கோட்டையில் போய் ஒட்டுவாங்க. அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், கவனமாக படிங்க. திருச்சிராப்பள்ளி பிரகடனம் 1806 அதில் தெளிவாக இருக்கும். தயவு செய்து புக்கை படிங்க, புக்கில் இருந்தால் கொஷின்ஸ் வருது. ஓகேங்களா? நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். நம்ம நிச்சயமாக வெற்றி பெறுவோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Each and every things will be updated soon. Thank you.